ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome to our Anisha Aari creative channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா டபுள் செயின் ஸ்டிச் ப்ராக்டிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். போன வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம் ஜரி த்ரெட் ப்ராக்டிக்ஸு. அதே வந்து சேம் மெத்தட் தான் இதுலேயும். அதில் சிங்கிள் ஸ்டிச்சாக போடுவோம், இதில் வந்து டபுளாக போட போகிறோம். அதுதான் இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கே டபுள் செயின் ஸ்டிச் பார்த்துட்டோம் சில்க் த்ரெட்டில். அதே மாதிரியே தான் இதுலேயும் ஜரி த்ரெட் வச்சு நம்ம ப்ராக்டிக்ஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் லைன் வந்து நான் வந்து நார்மலாக சிங் செயின் ஸ்டிச் வந்து நான் கொடுத்துட்டே வரேன். நான் சொல்லியிருப்பேன் சேமாக போடுங்க, ரொம்ப பெருசு பெருசாகவும் போடாதீங்க, ரொம்ப குட்டி குட்டியாகவும் போடாதீங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் நார்மலாக போட ப்ராக்டிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுவோம்னாக்கா நம்ம வந்து நாட் போடுவோம் சிங்கிள் செயின் ஸ்டிச்சுக்கு. இதில் வந்து நாட் போடாமல் என்ன பண்ணோன்னா அப்படியே ரொட்டேட் பண்ணிவிட்டு திருப்பி அது பக்கத்துலேயே வந்து நம்ம இன்னொரு செயின் ஸ்டிச்சு அப்படியே கொடுத்துட்டு வரோம். ரொம்ப தூரமாக போகக்கூடாது, அது பக்கத்துலேயே அந்த இதை ஒட்டி ஒட்டியே அப்படியே நம்ம போட்டுகிட்டே வந்தோம்னா நம்மளுக்கு வந்து கரெக்டாக வரும். அது வந்து டபுள் செயின் ஸ்டிச்சு. இந்த செயின் ஸ்டிச் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக ப்ளவுஸ் ஒர்க்கில் ஸ்டார்டிங் இந்த ஸ்டிச்சு போட்டு தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் எல்லாமே. அதுக்கு வந்து நம்ம நாலு அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லைனாக கொடுத்துட்டே வருவோம். எங்கேயுமே நிறுத்தாமல் கழுத்தை சுற்றி நம்ம கொடுத்துட்டே வருவோம். அந்த ஸ்டிச்சை வந்து இப்படி ரெண்டு மூணு தடவை நம்ம ப்ராக்டிக்ஸ் பண்ணோம்னா தான் கிட்ட கிட்ட போடுறதுக்கு நமக்கு வாட்டம் நல்லா வரும். அதனால தான் இதை நம்ம வந்து ப்ராக்டிக்ஸ் பண்ணிக்கிறோம். கழுத்தை சுற்றி நாலு நாலு ஸ்டிச் கொடுப்போமா, அப்போ வந்து என்ன ஆகுனாக்கா நம்மளுக்கு வந்து தூரம் தூரமாக போட்டுவிடுவோம் அப்படின்னு நம்ம ஏன்னா இதை வந்து ப்ராக்டிக்ஸாக எடுத்துக்கணும். இதை வந்து லாஸ்ட்டாக டிசைனும் சொல்லியிருக்கேன், அதுலேயும் ப்ராக்டிக்ஸ் பண்ணி எனக்கு சென்ட் பண்ணுங்கள். போட்டு இப்போ தான் வந்து நான் என் நாட் போட்டு முடிக்கிறேன். இதுக்கு வந்து டிசைன் வந்து நம்ம ஒரு ஃப்ளவரில் வந்து டபுளாக கொடுத்து ப்ராக்டிக்ஸ் பண்ணுங்கள். அதுலேயும் கண்டிப்பாக அஞ்சு பெடல் வரணும். ஃப்ளவர் போடுறேன். அதை வந்து நீங்கள் என்ன பண்ணாக்கா ஒன்று ஒன்று இதுலேயும் ரெண்டு ரெண்டு நம்மளுக்கு போக போக நம்ம கண்டிப்பாக எல்லாத்துலேயுமே ரெண்டு ரெண்டு ஸ்டிச் போட்டு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். இப்போயே ப்ராக்டிக்ஸ் எடுத்துக்கும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறம் வந்து நெக் டிசைன் போடுறேன். அது வந்து வீடியோ விட்டு வெளியே போயிடுச்சு போல். நெக் டிசைன் வந்து நம்ம என்ன பண்ணணுன்னாக்கா ரெண்டு மூணு லைன் கூட கொடுத்து நீங்கள் இது பண்ணுங்கள், ப்ராக்டிக்ஸ் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து முக்கோண சைஸ், அதுலேயுமே வந்து இந்த எண்டு திரும்புகிற இடம்லாம் கரெக்டாக போட்டு டபுள் செயின் ஸ்டிச்சாக கொடுத்து சென்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.